அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து. அறந்தாங்கி அருகே தினையாங்குடி திருநெல்லி வயல் கிராமத்தார்கள் மற்றும் வேங்கை பாய்ஸ் இளைஞர்கள் நடத்திய முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம் சாலையில் இருபுறமும் ஏராளமான ரசிகர்கள் கண்டுகளித்தனர். Pudukkottai Mavattam அறந்தாங்கி அருகே தினையாங்குடி என்ற கிராமத்தில் முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பந்தயத்தில் மூன்று பிரிவுகளாக பெரிய மாடு பதினான்கு, நடுமாடு இருபது, சின்ன மாடு இருபத்தி ஒன்று என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மொத்தம் ஐம்பத்தி ஐந்து மாட்டு வண்டிகள் இதில் கலந்து கொண்டது. இதில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்று மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பணமும் கேடயமும் வழங்கப்பட்டது. இந்த பந்தய விழாவில் சாலையில் சீறி பாய்ந்த மாட்டு வண்டிகள் சாலைகளின் இருபுறமும் பந்தய ரசிகர்கள் பந்தயத்தை கண்டுகளித்தனர்.